ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to our channel New Trends. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது எல்லாமே new design collections, pendant chain variety தான் பார்க்க போகிறோம். short chain யாராருக்கெல்லாம் வேணும், யாருக்கு தான் பிடிக்காது short chain அப்படின்னாலே? அதில் நியூ டிசைன்ஸில் உங்களுக்கு பெண்டன்ட் போட்டு வந்திருக்கு. வித் பெண்டன்ட்டோடையே உங்களுக்கு ப்ரைஸ் டீட்டெயில் ஸ்க்ரீன்லேயே தெரியும். அப்போ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணி எங்கள்கிட்ட ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இல்லை நேரடியாக கடையை விசிட் பண்ணி நீங்கள் ப்ராடக்ட்ஸ் எடுக்கணும் அப்படின்னாலுமே தாராளமாக வந்து வாங்கிக்கலாம். டைரக்ட் பர்ச்சேஸ் வந்து அவைலபிள் இருக்குங்க. வர முடியாதவங்களுக்கு தான் கொரியர் ஃபெசிலிட்டி எல்லா ஊருக்குமே அனுப்பிச்சி வச்சிட்ருக்கோம். இந்தியா முழுவதுமே நீங்கள் ஒரே ஒரு சிங்கிள் ப்ராடக்ட்ஸ் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். இதில் 18 இன்ச் chain அட்டாச் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு பெண்டன்ட் மட்டும் தனியாக வேணும் அப்படின்னாலும் அவைலபிள் இருக்குது. இந்த செயின்லேயே உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் லென்த்தாக வேணும்ப்பா, 24 இன்ச் இருக்கா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்குது. chain மட்டும் தனியாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் வாங்கிக்கலாம். இந்த chain டிசைன்ஸ் உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியுது பாருங்கள், எக்கச்சக்க வெரைட்டி, அதே மாதிரி ஏகப்பட்ட பெண்டன்ட் டிசைன்ஸ் எல்லாமே அவைலபிள் இருக்குது. எல்லாமே நியூ ட்ரெண்டிங் டிசைன் தான். ஸோ இப்போ லேட்டஸ்ட் மாடலில் என்ன மாதிரியான வெரைட்டிலாம் நிறைய வந்து உங்களுக்கு மூவ் ஆகிட்டு இருக்கோ அது எல்லாமே தான் இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கீங்களே. உங்களோட மனசையும் கவர்ந்த எந்த ஒரு ப்ராடக்ட்ஸாக இருந்தாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். உதாரணத்துக்கு இந்த செயினில் எம் லெட்டர் போட்டு வச்சுருக்கோம். A to Z எந்த லெட்டர் உங்களுக்கு தேவைப்படுதுனாலுமே நீங்கள் வாங்கிக்கலாம். இது எல்லாமே ரியல் கோல்டு லுக்கில் இருக்கும். அதாவது நீங்கள் கோல்டு chain வாங்கணும் அப்படிங்கிற அவசியமே இருக்காது. அதுக்காக பதில் கண்டிப்பாக இப்போ காலேஜ் கோயிங் கேர்ள்ஸ் ஆகட்டும், ஆஃபீஸ் உமன்ஸ் ஆகட்டும், எல்லாருமே நம்ம சரடு போடுவோம் இல்லைங்களா? அது கூட இந்த மாதிரி ஒரு chain போடும்போது நம்மளோட அழகாகப்படுறது கண்டிப்பாக பல மடங்கு பெருகும். ஸோ ஏற்கனவே யூஸ் பண்ணி பார்க்குறவங்களுக்கு தெரியும். இல்லை நான் பார்த்துருக்கேன், ரொம்ப நல்லா ஐடியா இருக்குது, அது எனக்கு செட் ஆகுமா அப்படின்றது தான் எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருக்குப்பா அப்படின்னா நீங்கள் இதெல்லாம் ரொம்ப கம்மியான ரேட்டு தான், தாராளமாக வாங்கி செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப க்யூட்டாக அழகாக தெரிவிங்க. ஒரு வயசு குழந்தைகள்லேருந்து நீங்கள் பெரியவங்க எவ்வளோ பெரியவங்களாக இருந்தாலுமே இந்த chain கலெக்ஷன்ஸ்லாம் யூஸ் பண்ணலாம். மென்ஸ்க்கு கூட நிறைய வெரைட்டி கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்குது. இதுலேயே அதிக அளவு வந்து மென்ஸ் யூஸ் பண்ணுற செயினும் போட்டிருக்கோம், லேடிஸ் யூஸ் பண்ணுற செயினும் வந்து அவைலபிள் இருக்குங்க. நம்ம வீடியோவில் பார்த்துட்ருக்க எல்லா ப்ராடக்ட்ஸுமே 18 இன்ச்சு chain அட்டாச் பண்ணியிருக்கோம் பெண்டன்ட்டோட. உங்களுக்கு தனியாக அந்த டாலர் மட்டும் கொடுப்பீங்களான்ற கேள்வி இருந்தால் கண்டிப்பாக தனியாக டாலரும் கொடுப்போம். தனியாக chain வேணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். 18 இன்ச்சு chain இருக்குது இல்லையா, இதே டிசைன் இதே பேட்டர்னில் எனக்கு 24 இன்ச் வேணும்ப்பா அப்படின்னாலும் அவைலபிள் இருக்குது. 30 இன்ச்சு வேணும் அப்படின்னு சொன்னாலுமே அவைலபிள் இருக்குங்க. அதே மாதிரி கணேஷா பெண்டன்ட் இருக்குது பாருங்கள். கணேஷால பொறுத்த வரைக்குமே நிறைய வெரைட்டி இருக்குது. இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், எல்லாமே வந்து நம்ம கோல்டு chain வச்சுருக்கோம். இந்த மாதிரி பெண்டன்ட் வாங்கி அதில் அட்டாச் பண்ணுறோம் அப்படின்னா நல்லா இருக்குமா அப்படின்னா தாராளமாக நீங்கள் அட்டாச் பண்ணிக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுக்கும் நீங்கள் கோல்டு செயினுக்குமே வித்தியாசமே தெரியாது, அந்தளவுக்கு சூப்பராக இருக்குங்க.
கடையை டைரெக்டாக விசிட் பண்ணி ப்ராடக்ட்ஸ் எடுக்கணும்னா கடையோட அட்ரஸ், கான்டாக்ட் டீட்டெயில் எல்லாமே உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கோம். இதே ரீசெல்லிங் பண்ணுறீங்க, இல்லை வீட்டில் இருந்தபடியே நான் வந்து பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன்ப்பா, பக்கத்தில் இருக்கவங்களுக்குலாம் நான் சேல் பண்ணிகிட்ருக்கேன், இல்லை குட்டியாக ஒரு கடை வச்சுருக்கேன் அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஹோல்சேல் அண்ட் ரீட்டெயிலுக்கு நீங்கள் ப்ராடக்ட்ஸ் எடுத்துக்கலாம். மினிமம் 5000க்கு மேலே ப்ராடக்ட்ஸ் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டில் வந்துடும். இப்போ நீங்கள் வீடியோவில் ஸ்க்ரீனில் பார்த்துட்ருக்க எல்லாமே உங்களுக்கு சிங்கிள் ப்ராடக்ட்ஸ், ஒரு ப்ராடக்ட்ஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த ரேட்டுக்கு நீங்கள் ஹோல்சேல் விலையில் சிங்கிள் நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். வெப்சைட்டில் 24/7 எந்த நேரம் வேணாலும் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாங்க. இல்லைப்பா என்னால் அவ்வளோ தூரம்லாம் வந்து வாங்க முடியாது, பட் உங்கள் ப்ராடக்ட்ஸ் எனக்கு பிடிச்சிருக்கு, இதை நான் எப்படி பை பண்ணணும், வீட்டில் இருந்து நான் எப்படி இதை வாங்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த ப்ராடக்ட்ஸில் எது உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. எப்படியும் ஃபோனில் இல்லைனா வந்து டிவியில் தான் நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க. டிவியில் பார்க்குறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வேறு ஒரு ஃபோனை வச்சு ஃபோட்டோ எடுத்துக்கலாம். இல்லை ஃபோனில் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிப்போம் இல்லைங்களா? ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியாதவங்க ஜஸ்ட் வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கு கலெக்ஷன் சென்ட் பண்ணுவாங்க, அதில் கூட நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி கொடுக்கலாம். இல்லை ஸ்க்ரீன்ஷாட்டில் எனக்கு எடுக்க தெரியும் அப்படின்னா தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். கீழே 3 நம்பர் கொடுத்துருக்கோம் இல்லைங்களா? அந்த 3 நம்பரில் எந்த நம்பருக்கு வேணாலும் நீங்கள் கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் பண்ணியோ உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நினைவிருக்கட்டும், டைமிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காலையில் 10 மணிலேருந்து சாயந்தரம் 5 மணி வரைக்கும் எல்லா ஸ்டாஃப்ஸும் அவைலபிள் இருப்பாங்க. அந்த டைமில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா சேம் டே டிஸ்பேச் பண்ணிடுவோம் ப்ராடக்ட்ஸை. ஆஃப்டர் 5 o'clock மேலே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்த நாள் டிஸ்பேச் பண்ணிடுவாங்க. எனிவே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்குமே 2லேருந்து 3 நாளுக்குள்ளே உங்கள் ப்ராடக்ட்ஸ் உங்கள் கைக்கு வந்துடும். இதே அதர் ஸ்டேட்டில் இருக்கிறீங்க அப்படின்னா 2லேருந்து 4 நாள் 5 நாள் ஆகும். எல்லா ஊருக்குமே நம்ம இந்தியாவில் எங்கே இருந்தாலுமே நீங்கள் கொரியர் ஃபெசிலிட்டி உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. எங்கேருந்து வேணாலும் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வாங்கிக்கலாம். நாளைக்கு இதே போல் ஒரு நியூ கலெக்ஷன்ஸில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.